எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்குமே இந்த வீடியோ சென்றடையும். பணத்தை உங்கள் வசமாக இழுத்து கொண்டு வரும் இந்த செடி உங்கள் வீட்டில் தளதளவென்று வளர்ந்தால் எதிர்காலத்தில் வீட்டில் பணவரவு நன்றாக இருக்கும். இதை மட்டும் அதில் போடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். செடிகள் அப்படின்னாலே நம்ம வீட்டுக்கு ஒரு பசுமையே கொண்டு வரும். செடி நம்ம வீட்டில் எங்கெல்லாம் நம்ம வைக்கிறோமோ அதுக்காக தான் நல்ல வசதியான வீட்டில் பாருங்களேன், அழகழகான அந்த இன்டோர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வீட்டுக்குள்ளேயே வளர்க்கக்கூடிய அந்த செடிகளை நிறையா வளர்ப்பாங்க. அந்த இன்டோர் பிளான்ட்டு அதிகமாக வளரும் பொழுது அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன், வீடு ஃபுல்லும் பச்சை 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 பச்சையாக வச்சுருப்பாங்க. பச்சை செடிகள் அழகாக எழுந்த உடனே அந்த முகத்தில் முழிக்கிற மாதிரி பெட்ரூமில் ஒரு செடி. நம்ம இதெல்லாம் சினிமாவில் பார்க்குறது தான். ஏன் நாமளும் அதை செய்யக்கூடாதா? சின்ன சின்ன ஒரு பாத்திரத்தில் மண் போட்டு அதில் ஒரு மணி பிளான்ட்டை நட்டு வச்சு அதை நம்ம வீட்டில் அங்கங்கேயும் ஒரு ஒரு இடத்துல வச்சு பாருங்கள். சூரிய வெளிச்சம் கொஞ்சம் அதுக்கு வெளிச்சம் மட்டும் இல்லை, வெளிச்சம் படணும்னு கூட அவசியம் இல்லை. அதோடைய அந்த கதிர்கள் லைட்டான அந்த வேர்கள் அந்த செடி மேலே பட்டாலே நல்லா வளரும். அப்போவே நம்ம ஒரு சிலர் சொல்லுவோம், மணி பிளான்ட்டு நம்ம வீட்டில் நல்லா வளர்ந்துச்சுன்னா இந்த வீட்டுக்கு நல்ல ஒரு பசுமையான யோகம் வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. ஆனால் நான் இப்போ வீடியோவில் சொல்கிறது அந்த மணி பிளான்ட்டு செடி கிடையாது. மணி பிளான்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இது வேறு ஒரு செடியை பற்றி தான் நான் இப்போ வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி செடி. இந்த கற்பூரவள்ளி செடியை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இது ஏதோ வளருது அப்படியே விட்டுருவோம். ஒரு சிலர் இந்த ஒரே ஒரு காம்பு ஒரு இணுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு தொட்டியில் வச்சா கூட பசுமையாக வளரும் அந்த கற்பூரவள்ளி செடி. அந்த கற்பூரவள்ளி செடிக்கே ஒரு மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வேர்லாம் தேவையில்லை. சின்னதாக ஒரு காம்பை நட்டு வச்சாலே போதும், அழகாக வளர ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஒரு காம்பு நட்டு நம்ம வீட்டில் வளர்றதை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், நம்ம வீட்டுக்கு எதிர்காலத்தில் நல்ல கற்பூரவள்ளி நல்ல பண வளம் பெருக போகுது என்று. பணத்துக்கு பஞ்சமாக இருக்குதுன்றவங்க எல்லாருமே இந்த கற்பூரவள்ளி செடியை வீட்டில் எடுத்துகிட்டு வந்துச்சு துளசியை பாவிக்கிற மாதிரி இந்த கற்பூரவள்ளியை பாவிங்க. இந்த கற்பூரவள்ளி செடியை ஒரே ஒரு இணுக்கு எங்கனாவது இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்து ஒரு ஜாடியில் வச்சு மண்ணில் வளருங்க. மண்ணில் வளர்த்து தண்ணி ஊற்றிக்கிட்டு வாங்க. அது கூட ஒரு இந்த பொருளை போடுங்கன்னு போட்டிருக்க இல்லைங்களா, அதை நம்ம போட்டாலே நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும், மங்களகரம் கூடும். இதை ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் இப்போ நீங்கள் எனக்கு வீடியோவில் கீழே பதில் கொடுப்பீங்க, என்னென்னா, அம்மா எங்கள் வீட்டில் ஆல்ரெடி கற்பூரவள்ளி செடி நல்லா வளர்ந்துருக்குதுமா, ஒன்றும் பணம் காசுலாம் அந்த அளவுக்குலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள், தலை தலை தலைன்னு யார் வீட்டில் கற்பூரவள்ளி செடி நல்லா வளர்ந்து சுற்றி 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 அந்த வீட்டில் மண் இருக்குன்னா எங்கே நட்டு வச்சாலும் அந்த வீட்டில் கற்பூரவள்ளி செடி வளர்ந்துரும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க பாருங்கள், அந்த செடி வளர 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 நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த வீட்டுக்கு பெருக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அதில் என்ன போடணுன்றதை நான் சொல்கிறேன். ஒரு ஜாதிக்காய் போடுங்க, ஒரு கொட்டைப்பாக்கு போடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் சும்மாவே நான் சொல்கிறேன்னு நான் சொல்கிறத நீங்கள் ஒரு யதார்த்தமாக கூட செஞ்சு பாருங்களேன். அந்த ஜாடிக்கு ஒரு மஞ்சளை தடவி ஒரு குங்குமத்தை வச்சு ஒரு விளக்கேற்றி பாருங்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் இதை நான் உண்மையான உண்மை. அதே மாதிரி 2 இலை பறித்து அந்த இலையை உங்கள் வீட்டுக்காரோட பர்ஸில் மணி வைக்கிற பணம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பர்ஸ்லேயோ இல்லை நீங்கள் பணம் வைக்கிற பேக்லேயோ 2 இலை பறித்து நீங்கள் போட்டு பாருங்கள். பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். நாம் அன்றைக்கி ஒரு 1000 2000 எனக்கு கிடச்சிச்சுமா, எனக்கு வர வேண்டிய பணம் நேரத்துக்கு வந்து சேர்ந்துச்சுமா, உண்மையாலுமே நல்ல ஒரு ரெமிடிமா இதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் உடனே இப்போ பார்த்த உடனே இந்த எதை பார்த்த உடனே எனக்கு மறுநாளே கிடைக்கலன்றவங்க தான் எல்லாருமே. அந்த மாதிரி இது என்னன்னா சித்த வைத்தியம் எப்படி நாள் பட நம்ம உடம்புல ஊறி நம்மளுக்கு வேலை செய்கிறதோ அந்த மாதிரி ஒரு வகையில் சேர்ந்தது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 2 இலை, இந்த 2 இலையை அப்படி சப்போஸ் எங்கள் வீட்டில் இடமே இல்லைம்மா ஜாடி வைக்கன்னு நினைக்கிறவங்க கூட 2 இலை எங்கேனாவது இருந்ததுன்னா பறிச்சுட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சு பாருங்கள். பணம் வைக்கிற எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் போட்டு பாருங்கள். பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த இடம் விற்றா போதும், இந்த வீடு விற்றா போதும், இது விற்றா எனக்கு பணம் வந்துடும், இது எனக்கு சொத்து கிடைச்சா எனக்கு பணம் வந்துரும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்லாவே அந்த நேரத்துக்கு அந்த பணம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அந்த காசு உங்களுக்கு தகுந்த நேரத்துக்கு வந்து சேரும். இந்த கற்பூரவள்ளி செடியை வீட்டில் வச்சு வளர்த்துவாங்க. ஓமவல்லி தழைன்னு சொல்லுவாங்க. இது குழந்தைங்களுக்கும் சளிக்கு இதை கசக்கி வெறும் அந்த தண்ணியை மட்டுமே சிலர் ஊற்றுவாங்க. அதே மாதிரி லைட்டாக எண்ணெய் தடவி தணலில் காட்டி அதையும் நெஞ்சிலையும் போடலாம். நல்லதே நடக்கும்.